வந்து அவங்க வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. உங்கள் ஃபோன் நம்பர், உங்கள் அட்ரஸ் அதெல்லாம் அவங்ககிட்ட நேராக தைரியமாக சொல்லுங்கள், நாங்கள் ஃபோன் நம்பர் அட்ரஸ்லாம் அப்புறம் கொடுக்குறோம், ஃபஸ்ட்டு உங்கள் லேப்பை காமிங்க, என்ன அட்வான்ஸ் சிலபஸை தாண்டி என்ன சொல்லித்தரக்கூடிய உங்கள்கிட்ட என்னென்ன லேப்ஸ் இருக்குது, அட்வான்ஸ் லேர்னிங் சென்டர்ஸு எப்படி இருக்காங்க, எந்த மாதிரி டீச்சர்ஸ் இருக்காங்க, நல்லா புரிகிற மாதிரி நடத்துகிறாங்களா, சிலபஸை தாண்டி சொல்லித்தராங்களா, whether they create opportunity for you to learn something beyond and experience, அது எல்லாமே பார்க்கணும். அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டியது எந்த கல்லூரியில் வந்து இந்த காம்படிஷன் சேலஞ்சஸ், இப்போ வந்து ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இல்லை இது எல்லாமே நம்ம செஞ்சால் தான் வந்து ஒரு நல்ல கல்லூரியில் வந்து நம்மளுக்கு பெரிய வாய்ப்புகள் கிட்டும். அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த கல்லூரிகள் வந்து இப்போ வந்து பிளேஸ்மெண்ட்டுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அதாவது அந்த டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ இந்த மாதிரி பெரிய கம்பெனி அக்ரிடேட் பண்ணியிருக்காங்களா, கேம்பஸில் வராங்களா, கோர் கம்பெனிஸ் எத்தனை பேர் வராங்க, நார்மல் ஆவரேஜ் சேலரி எவ்வளோ, ட்ரீம் ஆஃபர்ஸ் எவ்வளோ, சூப்பர் ட்ரீம் ஆஃபர்ஸ் எவ்வளோ கொடுக்குறாங்க, இதெல்லாம் பார்க்கணும். மற்ற மற்ற இதுக்கு வந்து not only academic sir, மற்ற ஆக்டிவிட்டீஸ்க்கு அவங்க இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் அதனால தான் எப்போவுமே சொல்கிறேன், ஒரு கல்லூரி க ஃபைனலாக சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கல்லூரியுடைய சோஷியல் மீடியா போய் பாருங்கள். அந்த சோஷியல் மீடியாவில் அட்லீஸ்ட் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா அந்த கல்லூரி இருக்கலாம். வெறும் கல்ச்சுரல்ஸ் மட்டும் டெய்லி ஒரு கல்ச்சுரல்ஸ், டெய்லி ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு இப்போ படிக்கிறத வந்து கல்லூரிக்காக போய் நம்ம படிக்கும்போது எந்த கல்லூரியில் அப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியா பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
Jayaprakash Gandhi, career consultant and analyst. ஒரு காலேஜஸ், அது இன்ஜினியரிங் காலேஜ் ஆகட்டும், ஆர்ட்ஸ் ஆகட்டும், மெடிக்கல் ஆகட்டும், காலேஜ் நம்ம படிக்கிற காலேஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் எங்கே படிக்கிறோம் அது வந்து எதை விட முக்கியம். அப்போ காலேஜ் வந்து ரொம்ப முக்கியம். அதாவது என் வீட்டில் பக்கத்தால் இருக்குது, எங்கள் ஊரில் இருக்குது அப்படிலாம் கிடையாது, எங்கே இருந்தாலும் படிக்கலாம். பாரதியார் மட்டும் திரைக்கடல் தேடியும் தெருவையும் தேடலாம் சொல்கிறாங்க. நம்ம பக்கத்து டிஸ்ட்ரிக்டோ எங்கே வேணால் போக முடிய மாட்டேங்குது. எங்கே இருந்தாலும் போங்க, நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுங்க. ஏன்னா கல்லூரி வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நம்ம படிக்கிற கல்லூரி. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற போட்டி ஒரு உலகத்தில் கண்டிப்பாக நம்ம நல்ல கல்லூரியில் படிக்கும்போது தான் நிறைய வாய்ப்புகள் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ எந்த காரணத்துக்கு கொண்டு ஒரு கல்லூரியை வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது.
அப்போது எப்படி ஒரு கல்லூரியை நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த கல்லூரியை வந்து என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் இருக்கான்னு பார்க்கணும். அதாவது National Institute of Ranking Framework அப்படின்னு சொல்லுவோம். இந்த என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் வந்து இருந்துச்சுன்னா அதுக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுக்கலாம். என்ஐஆர்எஃப் ரேங்கிங்கில் இருக்கணும். அடுத்தது முக்கியமான விஷயம், அந்த காலேஜ் வந்து ஒரு அட்டானமஸ் காலேஜாக இருக்கணும். அடுத்தது வந்து மினிமம் வந்து அந்த அந்த ஒரு காலேஜ் ஜாயின் பண்ண முன்னாடி அந்த காலேஜ் வந்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு டு ஆறு பேட்ச் வெளியே வந்திருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்கணும். அது வந்து பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்தது வந்து NAAC accreditation, M B A, National Board of Accreditation. நாக்கில் கூட ஏ டபுள் ப்ளஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் பெட்டர். எம்பிஏ அக்ரிடேஷன் இருக்கணும், நேஷ்னல் போர்ட் ஆஃப் அக்ரிடேஷன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த காலேஜில் வந்து centre of excellence, advance learning சென்டர்ஸ்லாம் இருக்குது. இது வந்து சும்மா நம்ம வந்து ஒரு வெப்சைட்லேயோ ஒரு ப்ரோச்சர்லேயோ யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லாமல் நேரில் போய் அந்த கல்லூரியில் போய் பாருங்கள். ஒரு கல்லூரியை போய் நம்ம நேரில் பார்க்கும்போது எடுத்த முன்னே வந்து அவங்க வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்பாங்க. உங்கள் ஃபோன் நம்பரு, உங்கள் அட்ரஸ் எல்லாம் அவங்ககிட்ட நேராக தைரியமாக சொல்லுங்கள், நாங்கள் ஃபோன் நம்பர் அட்ரஸ்லாம் அப்புறம் கொடுக்குறோம், ஃபஸ்ட்டு உங்கள் லேப்பை காமிங்க, என்ன அட்வான்ஸ் சிலபஸை தாண்டி என்ன சொல்லித்தரக்கூடிய உங்கள்கிட்ட என்னென்ன லேப்ஸ் இருக்குது, அட்வான்ஸ் லேர்னிங் சென்டர்ஸு, அதாவது அதுக்கப்புறம் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ், எந்த கம்பெனியோட நீங்கள் டைப் பண்ணி இதெல்லாம் பார்த்துட்டு பிறகு அப்புறம் உங்கள் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை கொடுங்க, தப்பே கிடையாது. ஃபஸ்ட்டு போய் பார்க்கணும் அந்த அந்த கல்லூரி. அதுவும் அங்கே வந்து அங்கே படிக்கிற பசங்கிட்ட தேர்ட் இயர் ஃபைனல் இயர் படிக்கிற பசங்கள்லாம் கேட்கணும், எத்தனை பேருக்கு பிளேஸ்மெண்ட் கிடச்சிருக்கு, ஆஃபர் லெட்டர் மட்டும் இருந்தால் போதாது, போர்டிங் பண்ணியிருக்காங்களா, அவங்களுடைய சீனியர்ஸ் வந்து போர்டிங் அதாவது ஆஃபர் லெட்டர் கொடுத்து கம்பெனி வேலைக்கு கூப்பிட்டாங்களா, எத்தனை பேர் இன்னும் வந்து ஆஃபர் லெட்டர்ஸ் கொடுத்து கொடுக்காம இருக்காங்க, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து அங்கே படிக்கிற பசங்கிட்ட கேட்கணும். அடுத்தது எப்படி வந்து அவங்க வந்து எக்ஸாமினேஷன்ஸ் எப்படி நடத்துகிறாங்க. சில கல்லூரிகள் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக்கு கூட கொடுக்கறது இல்லையா, எந்த எதுவுமே கொடுக்கறது இல்லையா, ஒன்லி ஏதோ நோட்ஸ் கொடுக்குறாங்க, மாடல் கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுக்குறாங்க. கேட்டால் அட்டானமஸ் அப்படியே இருந்துச்சு. தயவு செய்து இதெல்லாம் வந்து சும்மா அதை பா பா பாஸ் பண்ணுறதுக்கு வேணால் ஈஸியாக இருக்கும் இல்லையா, ரியாலிட்டியில் உங்களுக்கு வந்து நாளைக்கு ஒரு கொஸ்டின் மார்க் ஆகிடும். ஏன்னா எல்லா விஷயமும் வந்து இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா மூலமாக கம்பெனிக்கு தெரிய வரு தெரிய வருகிறது. எனக்கே ஒரு கல்லூரி பற்றி சொல்கிறாங்க ஒரு பேரண்ட், அவங்க வந்து அவங்க அப்பா வந்து ஒரு டாப் கம்பெனி, என்ன சொல்கிறாங்கன்னா சொல்கிறாங்க, சார் இது வரைக்கும் ஒரு ஒரு புக்கு கூட ப்ரிஸ்கிரைப் பண்ணல, ஒரு நோ வெறும் நோட்ஸ் தான் கொடுக்குறாங்க, கடைசி நேரத்தில் ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர்னு கொடுக்குறாங்க, இது எப்படி சார் நாங்கள் வந்து அவங்க ஒன்றுமே வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு புக்கிஷ் நாலேஜ் கூட கிடையாது, ஒன்லி ஒரு பேசிக் நாலேஜ் தான் இருக்குது, எப்படி அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது அப்படின்னு வருத்தப்பட்டார். ஸோ இப்படிலாம் இருக்குது, நீங்கள் போய் கேட்கணும் எப்படி நடத்துகிறாங்க, அவங்க என்ன மாதிரி வந்து அவங்க ரிசல்ட்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, இது எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் நீங்கள் வந்து ஒரு கல்லூரியை தேர்ந்தெடுக்கணும். இப்போ நான் சொன்னாலும் போய் வெரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன் நான். இப்போ ஒரு கல்லூரி தேர்ந்தெடுக்கும் போது நிஜமாவே எப்படி டீச்சிங் ஃபேக்கல்ட்டிஸ் எப்படி இருக்காங்க, எந்த மாதிரி டீச்சர்ஸ் இருக்காங்க, நல்லா புரிகிற மாதிரி நடத்துகிறாங்களா, சிலபஸை தாண்டி சொல்லித்தராங்களா, whether they create opportunity for you to learn something beyond and experience, அது எல்லாமே பார்க்கணும். அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டியது எந்த கல்லூரியில் வந்து இந்த காம்படிஷன் சேலஞ்சஸ், இப்போ வந்து ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இல்லை இப்போ டிசிஎஸ் மாதிரி இன்ஃபோசிஸ், விப்ரோ அவங்க எல்லாமே காம்படிஷன் நடத்துகிறாங்க. இந்த காம்படிஷனுக்கு உங்களுக்கு தயார் பண்ணுறாங்களா அது பார்க்கணும். அதுக்கான சப்போர்ட்டிவ் லேப்ஸ் இருக்கா, சப்போர்ட்டிவ் அதாவது சப்போர்ட் ஃப்ரம் the faculty இருக்கான்னு பார்க்கணும். அடுத்தது வந்து இந்த ஓப்பன் சேலஞ்சஸ் எல்லாம் பண்ணுறதுக்கு வந்து whether they give some lot of inputs. ஏன்னா இன்றைக்கி வந்து ரியல் டைம் ப்ராப்ளம்ஸ் வந்து தேவைப்படுது. சும்மா நம்ம வந்து தியரிட்டிக்கலாக அசைன்மெண்ட் எழுதுனேன், நான் வந்து ஒரு ஒரு யூனிட் டெஸ்ட் எழுதுனா யாரும் ஜாப் கொடுக்க கொடுக்க போகிறதில்ல. நல்லா கவனிங்க, இன்ஜினியரிங் படிக்கும்போது how much real time problems நீங்கள் சால்வ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அது பொறுத்து தான் உங்களுக்கு இன்டர்ன்ஷிப்பும் கிடைக்கணும். அப்போ நீங்கள் அடுத்தது கவனிக்க வேண்டிய விஷயம், நம்ம படிக்கிற கல்லூரியில் செகண்ட் இயர் தேர்ட் இயரில் இன்டர்ன்ஷிப் கொடுக்குறாங்களா, பெய்டு இன்டர்ன்ஷிப்பா, என்ன மாதிரி இன்டர்ன்ஷிப் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. ஏன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவைப்படுது இன்றைக்கி more than theoretical. So internship கொடுக்குறது. அடுத்தது வெரி இம்பார்ட்டன்ட் ஃபாரின் லாங்குவேஜ். ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் வந்து கற்றுக்க வேண்டியிருக்கு இன்றைக்கி வந்து, அதாவது ஒரு ஜாப்பனீஸ் லாங்குவேஜ், ஜெர்மன், ஃப்ரெஞ்ச். அப்போ நீங்கள் பார்க்கும்போது எந்த கல்லூரியில் வந்து காலேஜ்லேயே இதெல்லாம் சொல்லித் தராங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் ஜாப்பனீஸ் லாங்குவேஜ்னால் ஃபஸ்ட் இயர்லேருந்து என் ஃபைவ் கம்ப்ளீட் பண்ணணும், செகண்ட் இயரில் என் ஃபோர், முடிஞ்சால் தேர்ட் இயரில் என் த்ரீ. இல்லை ஜெர்மன் கற்றுறீங்களா, ஃபஸ்ட் இயரில் வந்து ஏ ஒன், செகண்ட் இயரில் ஏ டூ, தேர்ட் இயரில் பி ஒன். இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன் நீங்கள் முடித்தா தான் உங்களுக்கு வாய்ப்புகள் இன்னும் பல மடங்கு கூடும். அந்த ஃபேக்கல்ட்டி எப்படி இருக்காங்க, இந்த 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 டெஸ்ட் நடத்துறது வந்து அஃபிஷியலாக வந்து அந்த சென்டர்ஸ் இருக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். சும்மா வந்து ஜென்ரலாக சொல்லித்தராங்க அப்படிங்கிறதோட எத்தனை பேர் அந்த காலேஜில் அடிஷ்னல் ஃபாரின் லாங்குவேஜ் கற்றுக்கிறாங்க, எத்தனை பேர் இந்த என் ஃபைவ் என் ஃபோர் இல்லை A one A two pass பண்ணியிருக்காங்க அப்படின்னு கண்டிப்பாக பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இது எல்லாமே நம்ம செஞ்சால் தான் வந்து ஒரு நல்ல கல்லூரியில் வந்து நம்மளுக்கு பெரிய வாய்ப்புகள் கிட்டும். அடுத்தது நீங்கள் பார்க்க வேண்டியது அந்த கல்லூரிகள் வந்து இப்போ வந்து பிளேஸ்மெண்ட்டுக்கு என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறாங்க, அதாவது அந்த டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், விப்ரோ இந்த மாதிரி பெரிய கம்பெனி அக்ரிடேட் பண்ணியிருக்காங்களா, கேம்பஸில் வராங்களா, கோர் கம்பெனிஸ் எத்தனை பேர் வராங்க, நார்மல் ஆவரேஜ் சேலரி எவ்வளோ, ட்ரீம் ஆஃபர்ஸ் எவ்வளோ, சூப்பர் ட்ரீம் ஆஃபர்ஸ் எவ்வளோ கொடுக்குறாங்க, இதெல்லாம் பார்க்கணும். சும்மா ஜென்ரலாக ஒரு அட்வர்டைஸ் நிஜமாகவே வந்து இன் கேம்பஸ் கொடுக்குறாங்களா, அவங்க கொடுத்த ஆஃபரை வந்து ஹானர் பண்ணுறாங்களா, இது ரொம்ப விஷயம். இன்றைக்கி வந்து இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட். நம்ம வந்து வெறும் ஆஃபர் லெட்டர் மட்டும் கொடுத்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாமல் எத்தனை பேர் போர்ட் பண்ணியிருக்காங்க, இது வந்து நீங்கள் சம்மோ நீங்கள் you have to find out. ஏன்னா நிறைய நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, இப்போ என்ன இப்போ கூட ஒரு ஒரு டாப் கல்லூரியில் ஒரு படித்த பையன் வந்து சொல்கிறான், ஜேபி சார் எனக்கு ஆஃபர் லெட்டர் கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் எனக்கு கூப்பிடவே இல்லை அப்படின்னு. நான் கேட்டேன், உங்கள் அந்த கல்லூரியில் உங்கள் ஃபோட்டோ போட்டு போட்டிருக்காங்களான்னு. சூப்பராக போட்டிருக்காங்க சார் அப்படின்னு. அப்போ நினச்சி பாருங்கள், ஆஃபர் லெட்டர் கொடுத்துருக்காங்க, நான் அது வந்து நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது, பட் கம்பெனி இன்னும் கூப்பிடல.
ஸோ இது எல்லாமே வந்து ரியாலிட்டியில் எவ்வளோ எத்தனை பேர் அது மாதிரி நடந்திருக்குன்னு பாருங்கள். இது எல்லாமே வெரிஃபை பண்ண வேண்டியதாக இருக்குது இன்றைக்கி. அடுத்தது முக்கியம், ஒரு காலேஜ் சூஸ் பண்ணதுக்கு முன்னாடி அந்த காலேஜில் போய் சார் நான் கவுன்சிலிங் மூலமாக வந்தால் எவ்வளோ ஃபீஸு, ஹிடன் ஃபீஸ் ஏதாச்சும் இருக்கா, லஞ்சுக்கு வாங்குறாங்களா, அதுக்கப்புறம் பஸ்ஸுக்கு எவ்வளோ வாங்குறாங்க, ட்ரைனிங்க்கு எவ்வளோ வாங்குறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா தெரியாமல் வந்து ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, கவுன்சிலிங்கில் வந்து எடுத்துகிட்டு சார் எனக்கு கவுன்சிலிங்கில் அந்த அலாட்மெண்ட் லெட்டரில் ஒரு அறுபத்தஞ்சாயிரம் எழுபதாயிரம் கட்ட சொல்கிறாங்க, காலேஜில் போய் கேட்டால் ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் போய் கேட்கணும். நீங்கள் வந்து ஏன்னா நம்ம சடனாக வந்து போய் திரும்பி அந்த அமௌண்ட்டு நிறைய பேர்னால வந்து புரட்ட முடிய மாட்டேங்குது. பாவம் கஷ்டப்படுறோம் கடன் வாங்கி. அதுக்கப்புறம் தயவு செய்து ஒரு கல்லூரியில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தகுந்த மாதிரி அது உங்கள் உங்கள் அப்பானால முடியுதா, பேரண்ட்ஸ்னால, அது தகுந்த மாதிரி சாய்ஸ் கொடுக்கணும். சாய்ஸ் கொடுக்கும்போது பிளைண்டாக கொடுக்க வேணாம். தயவு செய்து ஒரு சாய்ஸ், ஒரு கல்லூரி நீங்கள் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸ் கவுன்சிலிங்கில் சாய்ஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த கல்லூரியுடைய ஃபீஸ் எவ்வளோ நம்ம ஜாயின் பண்ணால் அப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுட்டு கொடுங்க. அதுதான் முக்கியம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன்ஸில் எப்படி சாய்ஸ் போடணும் அப்படின்னு தனியாகவே ஒரு வீடியோ நாங்கள் போடுவோம், அப்போ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கலாம். பட் இப்போதைக்கு வந்து find out all this details, நான் சொல்கிற டீட்டெயில்ஸ் ஒரு காலேஜ் சூஸ் பண்ணுறது. அடுத்தது வந்து எப்படி ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது, மற்ற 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 இதுக்கு வந்து not only academic sir, மற்ற ஆக்டிவிட்டீஸ்க்கு அவங்க இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் அதனால தான் எப்போவுமே சொல்கிறேன், ஒரு கல்லூரி க ஃபைனலாக சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கல்லூரியுடைய சோஷியல் மீடியா போய் பாருங்கள். அந்த சோஷியல் மீடியாவில் அட்லீஸ்ட் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவிகிதம் டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ரிலேட்டடாக இருந்துச்சுன்னா அந்த கல்லூரி இருக்கலாம். வெறும் கல்ச்சுரல்ஸ் மட்டும் டெய்லி ஒரு கல்ச்சுரல்ஸ், டெய்லி ஏதாச்சும் ஒரு ஈவெண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு இப்போ படிக்கிறத வந்து கல்லூரிக்காக போய் நம்ம படிக்கும்போது எந்த கல்லூரியில் அப்போ அவங்களுடைய சோஷியல் மீடியா பார்த்தாலே தெரிஞ்சிடும் என்ன மாதிரி ஈவெண்ட்ஸ்லாம் நடக்குது, என்ன மாதிரி வந்து எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, கல்ச்சுரல்ஸ் மாதிரி முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா அல்லது வந்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா, இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இது நாங்கள் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. தயவு செய்து ஒவ்வொரு கல்லூரியுடைய சோஷியல் மீடியாவும் போய் பாருங்கள், விசிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து get connected with the people. அந்த சோஷியல் மீடியா மூலமாக எப்படி அந்த காலேஜ் எப்படி இருக்குது, என்ன பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்க அப்படிலாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து இந்த நா லாஸ்ட்டு ஃபோர் இயர்ஸுடைய பெர்ஃபார்மன்ஸ் பாருங்கள். அந்த கல்லூரியுடைய என்ன கட் ஆஃபில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நடந்திருக்கு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி டெவலப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாமே பார்க்க வேண்டியிருக்கு. ஹாஸ்டல் வசதி எப்படி இருக்குது, மெஸ் வசதி, ஐ மீன் மெஸ்ஸில் வந்து எப்படி என்ன மாதிரி ஃபுட் கொடுக்குறாங்க, ஏன்னா அது இருக்கணும். அடுத்தது வந்து என்வாயர்மெண்டல் எந்த இடத்துல இருக்குது, வந்து ஹெல்த்தியாக நம்ம படிக்க முடியுதா, you have a surroundings வந்து நம்மளுக்கு வந்து கற்றுக்கிறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்கா, இது எல்லாமே தெரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஒரு ஒரு காலேஜ் சூஸ் பண்ணால் அவ்வளோ முக்கியம். நான் வந்து எப்போவுமே அதுக்கப்புறம் வந்து தயவுசெய்து அங்கே அங்கே முடிஞ்சால் அந்த பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கேளுங்க, எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு. ஃபஸ்ட் இயர் பசங்கிட்ட கேளுங்க, ஃபைனல் இயர் பசங்கிட்ட கேளுங்க, எப்படி டெவலப் ஆகிருக்கு. இது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சரியான முடிவு. சி, எதனால் வந்து அரசு வந்து இந்த அளவுக்கு வந்து டைம் கொடுக்குறாங்க? இப்போ அப்ளிகேஷன் கொடுத்த பிறகு இன்னும் கவுன்சிலிங் டேட் சொல்ல இன்னும் ஒன்றரை மாதம் அட்லீஸ்ட் நடக்கும். இப்போது நம்மளுக்கு டைம் இருக்குது கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறதுக்கு. இந்த எதுக்கு இந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நீங்கள் போய் எல்லாம் ஆய்வு செய்யணும். ஒரு சரியான கல்லூரி தேர்ந்தெடுக்க வேண்டிய சூழ்நிலைன்னா அந்த கல்லூரியை வந்து நேரில் விசிட் பண்ணி போய் எல்லா விஷயங்களும் கற்றுக்கணும் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஸோ அதனால் வந்து நான் பேரண்ட்ஸுக்கும் சொல்வேன், இப்போ உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா, மாப்பிள்ளை பார்க்குறீங்கன்னா வெறும் மாப்பிள்ளையுடைய ஃபோட்டோ மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வந்து அப்ரூவ் பண்ணுவீங்களா? போய் வீடு, அந்த வீடு எப்படி இருக்குது, அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எப்படி இருக்காங்க, மாமியார் மாமனார் எப்படி இருக்காங்க, எல்லாமே பார்க்குறீங்களே, அதே தான் ஒரு உங்கள் பையனுடைய வாழ்க்கை. ஸோ அந்த கல்லூரி பார்க்கும்போது அந்த கல்லூரி எப்படி இருக்குது, அங்கே படிக்கிற எப்படி இருக்குது, மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்காங்க, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, என்ன மாதிரி ஃபேக்கல்ட்டி இருக்காங்க, what type of students studying, அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். போகும்போது என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க, எப்படி வந்து அவங்க வந்து அவங்க பிஹேவ் பண்ணுறாங்க, இது எல்லாமே நோட்டீஸ் பண்ண ஒரு கல்லூரிக்கு போகும்போது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சரியான முடிவு எடுக்க முடியும். நல்ல கல்லூரி தேர்ந்தெடுங்க. ஜஸ்ட் because social மீடியாவில் யாராவது சொல்கிறாங்க, ரேங்க் போடுறாங்க, அதெல்லாம் தயவு செய்து வந்து நான் நம்ப வேணாம்னு சொல்ல முடியாது. அது ஒரு ஒரு சப்போர்ட்டிங் மெட்டீரியல் எடுத்துகிட்டு வெரிஃபை பண்ணுங்கன்னு சொல்லுவோம் நாங்கள் எப்போவுமே. நான் எதுவுமே நம்ப வேணாம்னு சொல்ல மாட்டேன். ஸோ அதனால் வந்து don't just get carried away. எப்போவுமே போய் பர்சனலாக விசிட் பண்ணுங்கள். நான் சொன்னாலும் வெரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னு நான் எப்போவுமே நான் சொல்வேன் நான். ஸோ நல்லா வெரிஃபை பண்ணிவிட்டு ஒரு நல்ல கல்லூரியை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து உங்களுடைய கம்ப்ளீட்டாக அந்த இந்த நாலு வருஷம் வந்து இந்த முழு கவனத்தோட நிறைய லாட் ஆஃப் லேர்னிங்ஸு, சர்டிஃபிகேஷன், திறமையெல்லாம் வளர்த்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. Wish you all the very best. Thank you very much.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.